மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கோவை ஆனைமலை அடுத்த ஆழியார் கவியருவியில் செந்நிறமாக ஆர்ப்பரிக்கும் காட்டாற்று வெள்ளம் வெளியேறும் அந்த காட்சியை தற்போது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தற்போது கனமழை பெய்து வருகிறது. ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் தடுப்பு வேலிகளை தாண்டி அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரிக்கக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இதனால் சுற்றுலா பயணிகளுக்கு அப்பகுதியில் தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மாசிலாமணி. மாசிலாமணி, தற்போது ஆழியார் கவியருவியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகளுக்கும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்கள் என்ன?
பூர்ணிமா, நீலகிரி கோவை மாவட்டத்துக்கு நேற்று இன்று ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக ஆழியார் நீர்பிடிப்பு பகுதிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த நிலையில் ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட ஆனைமலையை அடுத்த ஆழியார் கவியருவியில் காட்டாற்று வெள்ளம் செந்நிறமாக நேற்றை விட இன்று ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் தடுப்பு வேலிகளும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் அருவியில் செல்ல தொடர் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அருவிக்கு வரும் நீரின் அளவு சீரான பின்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் அருவிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை ஆழியார் வனத்துறை சோதனை சாவடியுடன் திருப்பி அனுப்பப்பட்டு வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மாசிலாமணி.